உங்களுடைய திரையுலக வாழ்க்கை வந்து எங்க எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய ஆன்மீக பயணத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. எப்பல இருந்து அந்த ஆன்மீக பயணம் ஸ்டார்ட் ஆச்சு?
அம்மா, நான் வந்து ஒரு ஞானியோ சித்தரோ சாமியாரோ இல்லை. எல்லா விதமான பலகீனங்களும் உள்ள ஒரு சாதாரண மனுஷன் தான். ஒரே ஒரு பலம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, நான் வேறு யாரையும் வந்து நான் நீ செய்கிறது சரியில்லை, நீ இதைத்தான் செய்ய வேண்டும்னு நான் கட்டாயப்படுத்துறதில்லை. அவருக்கு பிடித்த ஒரு கடவுளை அவர் வணங்குகிறார், இறைவனை அவர் வணங்குகிறார், நான் வணங்கு. நான் எனக்கு பிடிச்சவர் வணங்குறான். நீ சாமியெல்லாம் கும்பிடாத, சாமி கிடையாது அப்படின்னு வந்து யாரையும் போய் நம்ம சொல்லக்கூடாது. யாராவது சொன்னாலும் கிடையாதுங்கிற உங்கள் விருப்பம்ப்பா, எனக்கு நான் கும்பிட்றேன். என்னுடைய நண்பன் ஒருத்தர், அவர் தீவிரமான நாத்திகர். நம்ம கோயிலுக்கே உன்னை ராமான் என்ன சொன்னார், உன்னுடைய காடு உன்னை உன்ன மாதிரி முட்டாள்கிட்ட விதண்டாவாதம் பேசாதே, பேசாமல் வீட்டுக்கு போடான்னு சொன்னார். வரட்டுமான்னு. டே இருற, ஜாலியாக பேசுவோம், அதுக்கப்புறம் வேறு விஷயம். அது நான் என்ன சொல்கிறேன்னா, இது தேவையில்லை. ஆன்மீகம் என்பது அடுத்தவர் மனதை புண்படுத்தாமல் அடுத்தவருடைய நம்பிக்கையை குலைக்காமல் இருப்பது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்.